சில குட்டீஸ், இது வந்து கண்டினியூஷன் தான் அந்த வீடியோவோட. அடுக்கி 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 அழகாக பூத்துருக்காங்க. இந்த எல்லோ மங்களகரமாக மஞ்சளில் தொடங்கிருச்சு. கலர் சேஞ்ச் பாருங்கள் எப்படி ஆயிருக்குதுன்னு, சூப்பர் இல்லை? மேண்ட்ரின் டக் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்கள், அது இன்னும் சூப்பராக இருக்கும். அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் காமிச்சிருப்பேன். ஏ பியூட்டிஃபுல்மா, இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். இது எனக்கு ஏன் தெரியுமா, நிறைய ஃபோட்டோஸ் வந்து நான் என் கேலரியில் வந்து இது பண்ணி வச்சுட்டு சேல் கொடுக்கும்போது நான் இது பண்ணுறதில்ல, பூவோட தான் சேல் கொடுக்குறோம். அதுக்கு ஏன்டா இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து ரெஃபரன்ஸ்க்காக காமிக்கணுன்றது தான் என்னோடது சோம்பேறித்தனம். சூப்பராக இருக்குல்ல? ஏன்னா சேல் கொடுக்கும்போது நம்ம இது பண்ணி வச்சு தான் கொடுக்க போகிறோம். ஃபோட்டோ எடுத்து அப்படியே பூவோடு தான் கொடுக்க போகிறோம். அதை வேறு எதுக்கு தனியாக அதை வைக்கணும் அப்படின்னு தான். இது செம்ம அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. கிறிஸ்பம் ஹைப்ரிட் தான், வேறு லெவலில் இருக்குது. இந்த அழகி தெரியுதா? 6 பெட்டல்ஸ், ஸோ ஸ்வீட்டுங்க. பாருங்க என்ன அழகு இல்லை அது. சிங்கிள் பெட்டலில், சிங்கிள் பெட்டலுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்காங்கப்பா நம்மக்கிட்ட, நம்மள மாதிரியே சிங்கிள் பெட்டல் கலெக்டர்ஸ் அவங்கெல்லாம். இதுலேயே 5 இருக்குதுமா. இங்கே பாருங்க, இதுலேயே 5 இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குமா அது. கலர் பாருங்க, அப்படியே என்னமோ அங்கே இங்கேயும் இது பண்ணி வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. சிச்சோ, இது பாரு செமையாக இருக்குது, ரொம்ப அழகு இது கூட. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சிங்கிள் பெட்டல் பியூட்டி, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓ, இங்கே ஒரு வாட்டர் மெலான் இருக்கா? ரைட், வாட்டர் மெலானில் உள்ள சக்கர் பெருசாக வளர்ந்துருச்சு, இதை கட் பண்ணணும். அக்கீராவை பாருங்கள், அக்கீராவில் தெரியுமா 2 அக்கீரா இருக்குப்பா. அக்கீராலே வந்து 2 அக்கீரா இருக்குது. என்ன 2 அக்கீரானா, டார்க் ஒன்று, லைட் ஒன்று இருக்குது. அக்கீராலே வந்து 2 டோனில் வந்து இருக்குது. ஐயோ ச்சே, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் ஃபஸ்ட்டு வீடியோ இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போனேன், ஆனால் எப்படியோ இதை மிஸ் பண்ணியிருந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஷேடு பாருங்களேன். அப்பா என்னடா நீ இப்படி இருக்க, நான் அழகு இல்லை. இங்கே பாருங்கள் சீடு பாடு, இன்னொரு ஒரு சீட் பாடு நான் நோட் பண்ணேன், இருங்க இங்கே காமிச்சிட்றேன். இது ஒரு சீட் பாடா? இருங்க காமிக்கிறேன் இன்னொரு ஒரு சீட் பாடை. இங்கே டைமண்ட் ரிங் பாருங்கள், இந்த சீட் பாடு தான்ப்பா. இங்கே பாருங்கள் ட்ரையாங்கிள் இது மாதிரி எப்படி வந்திருக்கு பாருங்கள் சீட் பாடு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இந்த 3 தான் வந்துடுது முக்கோணமாக. இங்கே பாருங்களேன் சீடு பாடு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதில் உள்ள சீடு பாடுடா, அதோட பூ எதுன்னு பார்த்தா இல்லை, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இதுதான் அந்த எஸ்எஸ் சொன்னேன்ல, இதிலே வந்து இன்னொன்று இருக்குப்பா, நோபல் காங்குப்பைன்னு ஒன்று இருக்குது, அது வேறு. இதில் வந்து காம்பினேஷன் எவ்ரி திங் இப்படி தான் வரும், பெட்டல் ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னொன்று நடுவில் இந்த 3 கோடு வந்திருக்குல்ல, இந்த 3 கோடு இல்லாமல் ஒரு வெரைட்டி இருக்குது. இதே இதிலே 3 கோடு இருக்கிறது ஒன்று இருக்குது, இல்லாதது ஒன்று இருக்குது. ஆமாம், இந்த ரெட்டு பாருங்களேன், ஃபுல் ரெட்டு, எல்லாமே அப்படியே ரெட்டு, வித்தியாசமான பெட்டல் ஷேப். இது போன வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஆரஞ்சு வெரைட்டி, அதில் இன்னொரு ஒரு பிளான்ட்டு.
இது என்ன தெரியுதா? கும்டிக்கான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஆனால் இது சில பேர் சொல்கிறாங்க கும்டிக்காய் வேறு சாப்பிடக்கூடாது, இது வந்து வாட்டர்மெலன் மாதிரி இருக்கும், இந்த இது வந்து சாப்பிடலாம் வத்தல் போட்டு, அந்த கும்டிக்காய் சாப்பிடக்கூடாது. பட் எங்கள் ஊர்லலாம் சொல்லும் போது இது கும்டிக்கான்னு தான் சொல்லுவோமே நாங்கள். இதில் நிறைய இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது கையை உள்ளே விடுறதுக்கு. ஏதாவது இருந்து ஏதாவது பண்ணிடக்கூடாது. கடவுளே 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 கடவுளே. தைரியம் தான்மா அந்த பொண்ணுக்கு. என்னைய நானே தான் சொல்லிக்கிறேன், தைரியம் தான். அம்மா இருங்க, 10 இருந்தால் போதும். 10 4ஆக போட்டோம்னா எவ்வளோ? 40 பீஸு. அழகாக வறுத்து சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ளெல்லாம் இருக்கான்னு தெரில. ஒரு நாளைக்கு யாரையாவது துணைக்கு கூட்டிகிட்டு வந்து தான் அது பண்ணணும். சூப்பராக இருக்குதுல்ல? இங்கே பாருங்களேன், இது வாட்டர்மெலன் மாதிரியே இருக்கும், குட்டி வாட்டர்மெலன் மாதிரி. மிதுக்கங்கான்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியாவில். வாவ், இந்த பக்கம்லாம் காணாம். சரி, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, அதனால் இப்போ பறிக்க வேணாம். மேகம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்படியே மழை வர்ற மாதிரியே இருக்குங்க. ஆனால் மழை வரலங்க, பயமாக இருக்குது ஒரு பக்கம் பார்த்தா. குட்டி டைமண்ட் ரிங் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இவங்கள பாருங்க, அழகி சூப்பராக இருக்காங்க இவங்களும். இது என்ன தெரியுதா? நெக்ஸ்ட் சீசனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க சக்யூரா. இந்த 3 in 1 இதுவும் நிறைய பேர் கேட்டீங்க. இதுவும் இந்த வெரைட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போ காமிச்சேன்ல அதுதான் 3 in 1. அழகாக கொத்து கொத்தாக இருப்பாங்க, அதுதான். இவங்க எப்படி இருக்காங்க? செமையாக இருக்காங்களா? இவங்க சிங்கிள் பெட்டல்லே இப்படி இருப்பாங்க அழகாக. இதில் கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆவாங்க, பிங்காக ஒரு மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த அழகி லாஸ்ட் இயரே நிறைய பேர் கொடுத்தோம், இந்த வருஷமும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. 2-3 வீடியோக்கு முன்னாடி உள்ள ஒரு அடினியம் டூர் பார்த்தீங்கன்னா தெரியுது, காமிச்சிருப்பேன். டிஃப்ரெண்ட் பெட்டல் ஷேப் தெரியுதுங்களா? ஷார்ப் ஷார்ப்பாக யூனிக்ங்க இது. இதோட நேம் எனக்கு ஆக்சுவலி தெரியல, பட் ரொம்ப டிஃப்ரெண்ட் இது. இந்த மாதிரி டார்க்காக வந்து லைட்டாக மாறிடுறாங்க. பட் என்னென்னா கிராஃப்ட் பண்ணி நம்ம நிறைய பேர்த்துக்கு கொடுக்கலாம். ஸோ மதர் பிளான்ட் இருக்குது, don't worry. அப்புறம் எப்படி ஷார்ப் எட்ஜஸாக எப்படி இந்த மாதிரி ரேர் வெரைட்டிஸ்லாம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இங்கே பாருங்கள், என்ன அழகு இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி வேர்த்து உருங்குற மாதிரி இருக்குது. அப்படின்னா மழை வரும்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனால் தொட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எல்லாம் பாருங்கள் ஈரம் எப்படி இருக்குன்னு. நேற்றுக்கு தான் வந்து தண்ணி விட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாலிட் பிங்க் வெரைட்டிங்க. எப்படின்னா இந்த ஃபியூஷியா பிங்க்கு டார்க்காக இருக்கும்ல இந்த பிங்க்கு, ஆனால் இதில் எந்த கலக்கமும் இடையில இருக்கவே இருக்காது. இது வந்து லாஸ்ட் இயர் ஒரு 2 பேர்த்துக்கு மட்டும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அலர்ட் ஆறுமுகம் மாதிரி அலர்ட் ஆயாச்சு. வேணாண்டா டே, இதை கொடுத்துட்டோன்னா நமக்கு மதர் பிளான்ட் இருக்காதுடான்னு சொல்லிட்டு இந்த கலரில் ஒரு 2-3 சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் கிடைக்கணும் இல்லையா. பட் இது கிடைச்சி அவங்க வீடியோ ஒரு போஸ்ட் போடுறப்ப என் தங்கங்கள் வந்து வேறு லெவலில் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்களே சொன்னாங்க, சிஸ்டர் கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தீங்க, ரொம்ப சூப்பர் வெரைட்டின்னு.
ஸோ நம்மளே வச்சு வளர்க்குறதுனால எந்த வெரைட்டி எப்படி பூக்கும், இப்போ மேபி இது விழுந்த உடனே இந்த செடி இம்ப்ரெசிவ் இல்லாமல் இருக்கலாம். பட் எனக்கு தெரியும் இந்த செடி இப்படி தான் பூக்கும், கொத்து கொத்தாக பூக்கும், இல்லை கலர் சேஞ்ச் ஆகும், அதெல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதுக்கு நம்ம வச்ச பேர் வந்து ரெட் கிளேஸ்னு வச்சோம். இண்டிகோ கிளேஸ் மாதிரியே ரெட்டாக இருக்குன்னு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பிளான்ட், இங்கே இந்த மாதிரி நிறைய இருக்கும். எல்லாம் செக்ரிகேட் பண்ணி ஒரு ஒரு டிசைனையும் இங்கே பாருங்களேன். வாவ், அழகு இல்லை? நல்ல ஒரு எல்லோவில் அந்த மாதிரி ஒரு பீட்ரூட் கலருங்க, அழகாக இருக்குதுல்ல இது. ரீசெண்டாக யாரோ என்கிட்ட ஃபெராரி சிஸ்டர் அப்படின்னாங்க. ஃபெராரி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பிளான்ஸ் இருக்கும். பட் எல்லாமே நல்லா இப்போ தான் க்ரோ ஆகி சூப்பராக வந்துட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் சீசனில் கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்மளோட கேராமலுங்க, கேராமல் பியூட்டிஃபுல் ஒன் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாம் லேபிள் போட்டு சூப்பராக வச்சுருக்கோம். வாவ், காஃபி காஃபி எப்படி இருக்குது? காஃபி, இந்த காஃபி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இல்லை? நெக்ஸ்ட்டு இந்த அழகி என்னோட ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு இவங்க சிங்கிள் பெட்டலில் நான் காமிச்சிருக்கேன். ஒரு மாதிரி திருகி திருகி இப்படி வந்திருக்காங்களா? இது ஒன்றாச்சா? எல்லோ யூஸ்வலாக எல்லாருக்கும் பிடிக்காம இருக்காது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரட் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இதில் மெயினாக கலர் பின்னாடி பாருங்களேன், அப்படியேப்பா கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், தெரியுதா? முன்னாடி எல்லோ, பின்னாடி இப்படி. இது நேரில் பார்க்கும்போது இது என்ன அழகு தெரியுமா? ஒரு மாதிரி ட்ரை கலரில் வித்தியாசம்ப்பா இது. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த வெரைட்டி. இது அப்படியே இன்னும் ஒரு 10-20 பிளான்ட்டு கூட அப்படியே கிராஃப்ட் பண்ணி பண்ணி கடவுள் பாருங்கள், இது ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சதுனாலேயோ என்னமோ கிராஃப்ட் பண்ணுறதுக்கு ஏதுவாக அதோட சயானை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்காரு. கடவுளே, நல்லபடியாக இது எப்படியே இருக்கணும்ப்பா, அந்த மழைக்கெல்லாம் காப்பாற்றிடணும்ப்பா நான் இது எப்படியாவது. எப்படி இருக்கு பாருங்களேன், உண்மையில அழகாக இருக்கா இல்லையா? இல்லை, பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ப்பா. இந்த பூவே நிறைய போட்டு ஒரு புடவைல நிறைய போட்டு ஒரு ட்ரெஸ் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. ஃப்ளாரல் டிசைன் எப்படி இருக்கும்? அழகு காம்பினேஷன்ப்பா. வா, இது ஒரு பியூட்டிஃபுல் அழகி தான். இதுவும் அப்படியே ஒரு அழகி. இது வந்து நார்மல் சீட் க்ரோன் நினைக்காதீங்க. சீட் க்ரோன் பிளான்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக வந்தது கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்குது. இது இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும் டிஃப்ரெண்ட்டாக. அந்த எட்ஜஸ் வந்து அவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகும். எட்ஜஸ் தெரியுதா? இதுவுமே ரொம்ப அழகு தான். பட் இது ஓல்டு வெரைட்டி தான். இந்த வெரைட்டி எது தெரியுமா? நான் இருங்க, இந்த வெரைட்டி வந்து இருங்க, இதோட நல்லா பிரைட்டாக ஃபர்ஸ்ட் டே ப்ளூம் காமிக்கிறேன். இதுதான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இல்லை, இது மாதிரி நிறைய இருக்குது. என்ன சிஸ்டர் வீடியோ காணோன்னு வாட்ஸ்அப்பில் கேட்ட தங்கங்களுக்காக எனக்கு எவ்வளோ திருப்தியாக இருக்குது வீடியோ. 2 வீடியோ பண்ணியாச்சு சாமி. என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாப்பி கார்டனிங். முடிக்கலான்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் வெரைட்டிஸ் கூப்பிடுறாங்க. தூரமாக இருக்கிறதுனால என்னால் அங்கே போயெல்லாம் எடுக்க முடியல தங்கங்களா. இது எப்படி இருக்குது சொல்லுங்கள். இதுக்கு ஒரு ஐடி உண்டு. ஆனால் இதை விட அழகாக இருக்கும் இது. இது இதோட பெஸ்ட்டே கிடையாது. இந்த சிங்கிள் பெட்டல் வெரைட்டி இது இருக்கே, இது இதோட பெஸ்ட்டு கிடையாதுங்க. இந்த ஃபோன்லையும் இது மாதிரி கலர் ரொம்ப இதெல்லாம் தெரியல. எப்படி தெரியுமா இருக்கும் இது கலரு? அப்படியே எல்லோவில் பீட்ரூட் கலரு, அதுவே ரொம்ப அழகாக அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் பெட்டல் நியூ வெரைட்டி. டக்குன்னு பார்க்க உங்களுக்கு ஒரு பரிச்சயமான நியூ வெரைட்டி மாதிரி தோணும். அது கிடையாது. என்ன அழகு தெரியுமா இது? கண்டிப்பாக ஏன் தங்களை நான் வந்து திருப்திப்படுத்துகிற அளவுக்கான குவான்டிட்டி தான் தமிழ் கார்டனில் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்பா என்ன ஒரு அழகில்லை காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன்ப்பா இது. இதில் டார்க்காக இருக்கும். இதை விட இன்னொரு 3-4 மடங்கு டார்க்காக நான் நேரில் பார்க்கும்போது எனக்கு தெரியுது இப்போ எப்படி இருக்கும் இந்த கலரு தெரியுதா? ஏம்மா பிலோ 500க்குள்ளே ஷிப்பிங் பேக்கிங்கும் சேர்த்து ஹெல்தியான super plants, new varieties. December or January or February மழை எப்படி இது பண்ண போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதை பொறுத்து நம்ம சேல் கொடுப்போம். உங்களோட வீட்லேயும் இந்த அழகிகள் வந்து உங்களையும் சூப்பராக சந்தோஷப்படுத்த போகிறாங்க. அம்மா என்ன அழகுமா அது. ரெயின் லில்லி மாதிரி இதுவும் என்ன தெரியுமா தங்கங்களா, சீட் போட்டு வருதுல்ல, அதை வரக்கூடிய இந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எடுத்து கிராஃப்ட் பண்ணிடுறது தான். அதுதான் அப்புறம் நியூ நியூ வெரைட்டிஸாக வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த மாதிரி ஒலியாண்டர் வெரைட்டின்னு சொல்லுவேன். அந்த லீஃப் வந்து இப்படி இது அரளி மாதிரியே வரும். இதில் உள்ள சிங்கிள் பெட்டலுங்க பாருங்கள், பூ வரப்போது. நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம். அப்புறம் அடினியம் இந்த டேக் வந்து நம்ம சேல் பண்ணோம். நிறைய பேர் இந்த டேக்கு கேட்டிங்க தங்கங்களா. டேக் வந்து அதெல்லாம் ஒரு சீசன் தான்ப்பா, அது வந்து முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அந்த டேக்கு கேட்குறீங்க, ரெயின் லில்லி டேக்கும் அதுவுமே வந்து இப்போ நம்ம கொடுக்குறதுல எப்பயாவது ஆஃபர் போடும்போது நம்ம டேக்கு ஃப்ரீ சொல்லுவோம். இது வந்து ₹1 தான் ஒரு டேக் ஒன்று. அடினியம்காகவே வேணும் சிஸ்டர் வேணும் சிஸ்டர் கேட்குறீங்க. பட் அடினியம்காக வந்து நான் இது கொடுத்தது இப்போ எனக்கே வந்து நிறைய டிமாண்ட் இருக்கிறதுனால நான் இது சேலுக்கு தரல. ஸோ எனக்கும் நிறைய கிராஃப்ட் பண்ணி வைக்கிறதுனால டேக் போடுறதுனால இது இப்போதைக்கு இல்லை தங்கங்களா. ஸோ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு டேக் பார்த்தோன்னே ஞாபகம் வந்துச்சு. 3 பிரான்ச்சஸ் 4 பிரான்ச்சஸ் எப்படி இருக்குது பாருங்கள். பூ எப்படி இருக்கும் இது மாதிரி நம்மக்கிட்ட சைஸஸ் பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது மாதிரியே இன்னும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாம் எத்தனை கிராஃப்ட் இருக்குதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா எப்படி வச்சு எவ்வளோ ஹெல்த்தியாக எப்படி இருக்குது. நியூ வெரைட்டிஸ், ஹெல்த்தியான பிளான்ஸு, ஆனால் வெரி சீப்.
குட் குவாலிட்டி ஷிப்பிங் பேக்கிங்கில் நம்மளோடது எப்போவுமே ஷிப்பிங் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண விட மாட்டேன் நான். கூடிய சீக்கிரம் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். கட கட கடன்னு ஓடி போங்கடா சீக்கிரம். எனக்கே எக்ஸைட்மெண்ட் இருக்குது, நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், ஏய் நம்ம அடினியம் சேல் எப்படி பண்ணுவோம், எதுவுமே பண்ணாமல் கம்முன்னு உட்காந்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பேன் வீட்டில். பட் ரிலாக்ஸாக இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு. GARDEN மெயின்டெனன்ஸுங்கிறப்ப நான் என்னோடய பேஷன் எனக்கு பிடிச்சி போய் பண்ணும்போது சேல் இல்லாமல் என் மெயின்டெனன்ஸுன்னு சொல்லி இதை நான் பண்ணிகிட்ருக்கேன்ல, அது எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குது. ஏன்னா சேல் இது அப்படிலாம் இருந்தால் தான் ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், அது பண்ணணுமே அது பண்ணணுமே. இப்போ எப்படின்னா அப்படியே அப்படி உண்மையிலே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது எனக்கு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரெயின் லில்லிஸ் மட்டும் 1 or 2 வந்து சில பேர்த்துக்கு அனுப்பாமல் இருக்குது. சில பேர்த்துக்கு தான் அதை நான் டேரெக்டாகவே அவங்கக்கிட்ட பேசிட்டு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்களேன். அப்புறம் நியூ கலர்ஸ் இன்னும் நான் சேர்த்துட்டு தான் எங்கெல்லாம் சேல் பார்க்குறனோ நியூ கலர்ஸ் இருக்கோ நான் டக்கு டக்கு டக்குன்னு வாங்கிடுவேன்ப்பா. எனக்கு என்னமோ இன்னும் எனக்கு அந்த கிரேஸ் போகவே இல்லை. இதெல்லாம் வந்து சுவாசிக்கம்லே ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு இது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. போதும் இவ்வளோ கலர்ஸ் இருக்குது நம்மளோட சேர்த்தாச்சு அப்படிங்கிறது நிற்கவே மாட்டேங்குது. அப்படியே இன்னும் ஆர்வம் அதிகமாயிட்டே தான் இருக்குது. சரி, என்னோட அழகியோட அப்படியே வந்து இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாமா? எப்படி இருக்காங்க பாருங்கள் என்னோட அழகி. தமிழுக்கு இவங்களே வச்சு விட்றலாமாடா? ஸோ ஸ்வீட் இல்லை? Okay, happy gardening.